ராமநாதபுரத்தில் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் மாட்டுப் பொங்கல் விழா நடைபெற்றது. ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்புள்ள பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் சார்பில் மாட்டுப் பொங்கல் விழா நடைபெற்றது. புதுப்பானையில் சர்க்கரை பொங்கல் வைத்து பசுமாட்டிற்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதில் பால் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் ராஜபாண்டி, செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பொருளாளர் நாகநாதன் உட்பட சங்க பணியாளர்கள், சங்க அனைத்து பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கினர்.
ரெண்டு பேரும் ஊத்தி விடுப்பா. நல்லா பழஞ்சு விடு, ரெண்டு பேரும் ஊத்தி விடு.
அப்பதான் கொண்டு போறது.
இந்த சாம்பார் இது, ஏய். கீழே குனிஞ்சு பிடிக்கப்பா. சிந்துதுப்பா. சக்கரை பொங்கல்.
வடை இந்த வெளிச்சம் வச்சுக்கோ, வெளிச்சம் வச்சுக்கோ, ஆளுங்க வடை. ரெண்டு வந்து வடைங்கப்பா. கீழே சிந்ததான் செய்யுது, என்ன செய்ய? குனிஞ்சு பிடிக்கிறாங்க இல்ல.